ஹாய் வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டம், அழகு, சிறப்பு, சந்தோஷமாக இருக்கட்டும். சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, பிரம்மாண்டமாக இருக்கிறதுக்கு ஒரு விஷயம் நாம் தெரிஞ்சிருக்கணும். நாம் சங்கடம் வரும்போது, துக்கம் வரும்போது, கவலை வரும்போது, வலி வரும்போது அழமாட்டோம். சில நபர்கள் அழுதா யாராவது கண்டுபிடிச்சிருவாங்க, அழுதா அது வீக்னஸ்ஸு, அதாவது கோழை மட்டும்தான் அழுவாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த இடம். நமக்கு அழுக வந்து அழுக தான் செய்யணும். நமக்கு வந்து துக்கம், துரிதம், அந்த பிரச்சனைகள்லாம் வந்தால் நம்ம வந்து சங்கடத்தில் தான் இருப்போம். நமக்கு அழுக வரத்தான் செய்யும். மனுஷன் நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சக்தி வாய்ந்த மனிதனாக இருந்தாலும் சரி, அழக்கூடியவன் தான் உண்மையான வீரன். வீரன் அழுவார். ஐயோ இப்படி ஆகிப்போச்சு, இந்த நேரத்தில் இப்படி ஆகிப்போச்சு. அதே மாதிரி சந்தோஷம் வரும்போது நம்ம வெளியே காட்ட மாட்டோம். சந்தோஷம் மற்றவங்க பார்த்துட்டா, இந்த சந்தோஷம் இனி நீடிக்கலைன்னா, இந்த சந்தோஷம் இனி அடுத்து கிடைக்கலனா, மற்றவங்களுக்கு தெரிய வந்துட்டேன்னா, ஐயோ அவர் கண்ணு வச்சுட்டாங்கன்னா, அவங்க வந்து பொறாமப்பட்டுட்டாங்கன்னா, இப்படி சந்தோஷத்தையும் துக்கத்தையும் அடக்கி வைக்கிறதல்ல ஒரு வெற்றியாளனுடைய ரகசியம். அதை வந்து வெளிக்காட்டிடணும். எப்பவுமே சங்கடமாக இருக்கிறது தான், எப்பவுமே அழுதுகிட்டு இருக்கிறது தான் பிரச்சனை. அழுக வரும்போது அழுகணும், சந்தோஷம் வரும்போது சந்தோஷம், சிரிக்கணும், நல்லா சிரிக்கணும். சிரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அழுதுகிட்டே இருந்தாலும் பிரச்சனை, சிரிச்சுக்கிட்டே இருந்தாலும் பிரச்சனை. எது எது எப்பப்போ வருதோ அது அது அப்பப்போ வெளிப்படுத்தினால் பிரம்மாண்டமாக வாழலாம்.